சீரகம் பத்து ரூபா பேக்கிங் நம்ம பேக்கிங் பண்ணுறோம். இது கடையில் பார்த்தீங்கன்னா இந்த பத் இந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? பேக்கிங் பண்ணிட்டு காட்டுறாங்க உங்களுக்கு எவ்வளோட்டு. சரிங்களா? இப்படி இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது பத்து ரூபா பேக்கிங். என்னங்க பார்க்கலாம். பத்து ரூபா பேக்கிங் பார்த்தீங்களா? கடையில் வாங்கினாலும் சரி, அட்டையில் வாங்கினாலும் சரி, இவ்வளோ குவான்டிட்டியில் இருக்காது. சரிங்களா? உங்களுக்கு தெரியுதா? எல்லா குவான்டிட்டியில் கொடுக்க மாட்டாங்க. பத்து ரூபா பேக்கிங், ஒவ்வொரு பேக்கிங் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம வாங்கி பேக் பண்ணுறதுனால இது பெட்டராக இருக்குது. சரிங்களா? பார்த்துட்டிங்களா? நன்றி. ஐபி ஸ்டைல் வியாபாரம், ஐசி ஸ்டைல் வியாபாரம். சீரகம் பத்து.